வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழகத்தில் பிளஸ் டூ பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்களின் மதிப்பெண் சான்றிதழ் வருகின்ற ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை மாநகராட்சிக்கு சொந்தமான நூற்றி ஐம்பது கோடி மதிப்புள்ள நிலம் மீட்கப்பட்டுள்ளது. இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு அங்கு சிறையில் இருக்கும் மீனவ குடும்பங்களுக்கு தற்பொழுது நாளொன்றிற்கு இருநூத்தி ஐம்பது ரூபாய் வழங்கப்பட்டு வரும் தின உதவித் தொகையானது முன்னூற்றி ஐம்பது ரூபாயாக உயர்த்தி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். வருமான வரி தாக்கல் செய்வதற்கு ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் நாற்பதாயிரம் பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான ஆணை வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் வருகின்ற ஆகஸ்ட் முப்பதாம் தேதி ஃபார்முலா போர் கார் பந்தயம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை கப்பலூர் சுங்கச்சாவடியில் உள்ளூர்வாசிகளுக்கு சுங்க கட்டணம் இல்லை என்று அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் தாமரை வடிவத்தில் சக்கர வியூகம் அமைந்துள்ளதாகவும் இந்த சக்கர வியூகத்தால் மாநில அரசுகள் ஒடுக்கப்படுவதாகவும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார். எக்காரணம் கொண்டும் போக்குவரத்து கழகம் தனியார் மயமாக்கப்படாது என்று போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் உறுதியளித்துள்ளார். சென்னையில் இருபத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் பதினாறு இடங்களில் சுகாதார நடைபாதை அமைக்க ஏற்பாடு செய்யப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. கன்னியாகுமரி கடலில் அமைய உள்ள கண்ணாடி கூண்டு பாலம் பொருத்தும் பணி ஒரு வாரத்தில் தொடங்கும் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பத்தொன்பது ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டடங்களை திறந்து வைத்தும் அலுவலர்களின் பயன்பாட்டிற்காக முப்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான முன்னூற்றி தொண்ணூற்றி ஒரு வாகனங்களை கொடியசைத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். சென்னை பெருங்குளத்தூர் ஜிஎஸ்டி சாலையில் இருநூத்தி முப்பத்தி நான்கு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட மேம்பால பணிகள் நிறைவு பெற்றுள்ளதால் விரைவில் திறக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வருகின்ற ஆகஸ்ட் மாதத்தில் மேற்கண்ட இந்த ஒன்பது நாட்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் நீதிமன்ற காவல் ஐம்பதாவது முறையாக இன்று வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. கேரளா மற்றும் கர்நாடக மாநிலத்தில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மேலும் இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் இன்று முதல் ஏழு நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆவின் நிறுவனத்தின் சார்பில் நாற்பத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பில் நான்கு முடிவற்ற திட்டப்பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். மேலும் புதிய கால்நடை தீவன தொழிற்சாலை அமைக்கும் பணிக்கு அடிக்கல் நாட்டினார். தமிழகத்தில் ஒன்பதாயிரம் கோடியில் டாடா மின்சார வாகன உற்பத்தி ஆலை வருகின்ற செப்டம்பரில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்ட உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நூற்றி பதினாறு அடியாக அதிகரித்துள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து பாசனத்திற்கு நீர் திறக்கப்பட்டதையொட்டி டெல்டா மாவட்ட ஆட்சியர்களுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமை செயலகத்திலிருந்து காணொலி காட்சி மூலமாக ஆலோசனை மேற்கொண்டார்.
பேராசிரியர்கள் முறைகேடாக பணியில் சேர்ந்த விவகாரத்தில் தொடர்புடைய கல்லூரிகள் தவறு செய்திருந்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். பொறியியல் மாணவர் சேர்க்கையில் சிறப்பு பிரிவினருக்கான கலந்தாய்வு முடிவடைந்த நிலையில் பொது பிரிவினருக்கான இணையவழி கலந்தாய்வு இன்று தொடங்குகிறது. வருகின்ற ஆகஸ்ட் மாதம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உக்ரைன் பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. நாட்டில் காதி மற்றும் கைத்தறி விற்பனை நானூறு சதவீதம் உயர்ந்திருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டை விட டிஜிட்டல் பேமெண்ட்கள் பன்னிரண்டு புள்ளி ஆறு சதவீதம் உயர்ந்துள்ளதாக ஆர்பிஐ தகவல் தெரிவித்துள்ளது. ஒலிம்பிக் போட்டியில் இந்தியாவிற்கு முதல் பதக்கம் வென்றதற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூறு ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எண்பத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.